Hi guys, welcome to Cine News. பெரும் அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா இயக்குனர் பாரதிராஜாவோட மகன் மனோஜ் காலமாகிவிட்டார் என்று சொல்லி தற்சமயம் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இயக்குனர் இமயம் பாரதிராஜாவின் மகன் manoj bharathiraja மாரடைப்பு காரணமாக இன்று மாலை காலமாகியுள்ளார். உடல் நலக்குறைவால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அவர் உயிரிழந்துள்ளார். மனோஜ் தனது நாற்பத்தி எட்டாவது வயதில் காலமாகியுள்ளார். சென்னையில் வசித்து வந்த மனோஜுக்கு இதய அறுவை சிகிச்சை நடந்த நிலையில் மாரடைப்பு ஏற்பட்டதால் அவர் உயிரிழந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் மனோஜ் பாரதி ராஜாவுக்கு இதய அறுவை சிகிச்சை நடந்திருக்கிறது. அப்போது முதலே வீட்டிலிருந்து அவர் சிகிச்சை எடுத்து வந்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு திடீரென உடல்நல குறைவும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இன்று மாலை திடீரென அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து manoj bharathiraja மாலை ஆறு மணி அளவில் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இருப்பினும் அங்கு வரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே மரணம் அடைந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து அவரது உடல் தற்போது சென்னை சேத்துப்பட்டில் உள்ள அவரது இல்லத்தில் எடுத்து செல்லப்பட்டுள்ளது. அங்கு அஞ்சலிக்காக அவரது உடல் வைக்கப்பட்டுள்ளது. manoj bharathiraja மறைவுக்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் நடிகரும் இயக்குனர் பாரதிராஜா அவர்களின் மகனுமான மனோஜ் பாரதி மறைந்த செய்தி அறிந்து மிகவும் வருத்தமுற்றேன். தனது தந்தையின் இயக்கத்தில் தாஜ்மஹால் திரைப்படம் மூலம் அறிமுகமாகி சமுத்திரம், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் என தொடர்ந்தும் பல திரைப்படங்களை நடித்து தனக்கென அடையாளத்தை உருவாக்கி கொண்டவர் தான் மனோஜ். இயக்கம் உள்ளிட்ட துறைகளிலும் முயன்று பார்த்தவர் மனோஜ். இளம் வயதில் அவரது எதிர்பாராத விதமாக மறைந்துவிட்டது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அன்பு மகனை இழந்து வாடும் இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் திரைத்துறையைச் சேர்ந்த நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று ஸ்டாலின் அவர்கள் பதிவிட்டுள்ளார். தாஜ்மஹால் படத்தின் மூலமாக அறிமுகமான manoj bharathiraja அதன் பிறகு சமுத்திரன், பல்லவன், மகாநடிகன் உள்ளிட்ட பல படங்களை நடித்து ஹிட் கொடுத்திருக்கிறார். இருப்பினுமே இவரது நடிப்பிற்கு பெரிய அளவில் வரவேற்பு கிடைத்ததால நடிப்பிலிருந்து விலகி இருந்தார். அதன் பிறகு இயக்குநர்கள் மணிரத்னம், சங்கர் ஆகியோரிடம் உதவி இயக்குநர்களாகவும் சில காலம் பணியாற்றினார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் சாதுரியன் படத்தில் நடித்து வந்தார். அப்போது உடன் நடித்த நடிகை நந்தனா என்ற நடிகையை அவர் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஆர்த்திகா, மதிவதனி என இரண்டு மகள்களுமே இருக்கிறாங்க.
சாதுரியன் படத்துக்கு பிறகு நடிப்பிலிருந்து சில காலம் விலகி இருந்த மனோஜ் சமீப காலமாக மீண்டும் சின்ன சின்ன கேரக்டர்களை நடிக்க தொடங்கினார். கடைசியாக அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளியான விருமன் படத்தில் நடித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இவர் நாற்பத்தி எட்டு வயதில் காலமாகிய செய்தி திரைத்துறைகளிலும் ரசிகர்களுக்கும் ரொம்பவே அதிர்ச்சியான செய்தியா மாறியிருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.